அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
புதுச்சேரியில் 4000த்திற்கும் அதிகமான ஆட்டோக்கள் ஓடுகின்றன. வாடகை பைக் வருகைக்கு பின் ஆட்டோ தொழில் முடங்கி வருவதாக டிரைவர்கள் குமுறினர். வாடகை பைக்கை தடை செய்ய வலியுறுத்தி ஆட்டோ டிரைவர்கள் சமீபத்தில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து முறையிட்டனர். அவர், புதுச்சேரியில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் பர்மிட் இல்லாமல் ஓடுகிறது, டிரைவர்கள் கூடுதல் கட்டணம் வசூலிக்கின்றனர் என்றார். முதல்வரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து ஆட்டோ டிரைவர்கள் சட்டசபை நோக்கி இன்று ஊர்வலம் சென்றனர். நல வாரியம், ஆன்லைன் கட்டணத்தை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். சட்டசபை அருகே அவர்களை போலீசார் தடுத்தனர். அதைத் தொடர்ந்து ஆட்டோ டிரைவர்கள் சாலையில் அமர்ந்து கோஷம் எழுப்பினர்.
முதல்வர்னு வாக்கு கேட்டு முதல்வராகி, வாக்கு கேட்டு முதல்வராகி, ரங்கசாமி முதல்வரே, லட்ச லட்ச லட்சமா, கமிஷனை பெற்றுக்கொண்டு
வாக்கு கேட்டு முதல்வராகி, வாக்கு கேட்டு முதல்வராகி, ரங்கசாமி முதல்வரே, லட்ச லட்ச லட்சமா கட்மையை பெற்று நாசமாக்க துணிஞ்சிட்ட அனுமதியோ அனுமதியோ, இந்த போக்கை அனுமதியோ.
அனுமதியோ அனுமதியோ இந்த போக்கை அனுமதியோ, வந்துட்டோம் வந்துட்டோம், கட்சி எல்லாம் பார்க்கல, சங்கம் எல்லாம் பார்க்கல,
எல்லாம் பார்க்கல, கட்சி எல்லாம் பார்க்கல, சங்கமெல்லாம் பார்க்கல.
ஆட்டோ.
புதுச்சேரியில் இருக்கிற அனைத்து ஆட்டோ தொழிலாளர் சங்கங்களும் தொழிலாளி வர்க்கமும் ஒன்றிணைந்து இன்றைய தினம் மறைமலை அடிகள் சாலையிலிருந்து ஒரு மாபெரும் ஒரு 3000 தொழிலாளர்கள் பங்கு பெறக்கூடிய ஒரு பேரணி என்பது இங்கே வந்திருக்கின்றோம். புதுச்சேரி சட்டமன்றத்தை நோக்கி வந்திருக்கின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் NR BJP கூட்டணி அரசாங்கம் ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து இங்கு வந்திருக்கின்றோம். முதல் கோரிக்கையாக 2 சக்கர வாகனங்களை வாடகைக்கு விடுவதால் ஒட்டுமொத்த 5000க்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளருடைய வாழ்வாதாரம் என்பது பாதிக்கப்படுகிறது. உடனடியாக அந்த வாகனங்களை பறிமுதல் செய்யப்பட வேண்டும். அதே போல அமைப்பு சாரா தொழிலாளருக்கான நல வாரியம் என்பது ஆணையாக அறிவிக்கப்பட்டு 4 ஆண்டுகளை நிறைவு செய்ய போகிறது. அந்த ஆணையை உடனடியாக நிதி ஒதுக்கி செயல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதே போல ஆன்லைன் மூலம் அபராதம் விதிக்கக்கூடிய அந்த அபராத முறையை கைவிட வேண்டும். பண்டிகை கால உதவித்தொகை என்பது கட்டுமான தொழிலாளிக்கும் இதர அமைப்பு சாரா தொழிலாளருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற வகையிலும், அதே போல ஆட்டோ செயலி என்பதை உருவாக்க வேண்டும். மற்ற மாநிலங்களில் கேரளா, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் இருப்பது போல ஒரு ஆட்டோ செயலியை உருவாக்கி ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முரண்பாட்டை களையப்பட வேண்டும். ஒட்டுமொத்த சுற்றுலா பயணிகளையும் பொது போக்குவரத்தாக ஒவ்வொரு தொழிலாளர் குடும்பமாக அணிவகுத்து நிற்கிற ஆட்டோவில் பயணிக்கின்ற வகையிலே இந்த புதுச்சேரி அரசாங்கம் ஒரு முத்தரப்பு குழுவை உருவாக்கி அதை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற நியாயமான மக்களுக்கான கோரிக்கையை வலியுறுத்தி தான் இங்கே ஆட்டோ தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்களும் தோழர்களும் அணிவகுத்து வந்திருக்கின்றோம். முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். அவர்கள் இதை நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு 5000 ஆட்டோ தொழிலாளர் குடும்பமும் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்காமல் அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இங்கே அணிவகுத்து அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக வந்திருக்கின்றோம்.